வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, எல்லாம் வல்ல பிரணாபுரி இறைவனுக்கு அரோகரா, குருநாதர் அருணா பெருமானுக்கு அரோகரா. கந்தர் அலங்காரம் பாடலன் பதினாறு. தடுங்கோள் மனத்தை விடுங்கோள் வெகுளியை தானமென்றும் இடுங்கோள் இருந்தபடி இருங்கோள் எழுவாரும் உய்ய கொடும் கோப சூர் உடன் குன்றம் திறக்க தொலைக்க வைவேல் விடும் கோன் அருள் வந்து தானே உமக்கு வெளிப்படுமே. தடுங்கோள்னா தடுத்திடுங்கள், வெகுளினா கோபம், விடுங்கோள்னா விட்டு விடுங்கள், இடுங்கோள்னா இடுவீர், எழுபாரும்னா ஏழு உலகங்களும், குன்றம்னா கிரௌஞ்சம், திறக்கனா பிளக்க, துளைக்கனா துளைக்க, வைவேல்னா கூரிய வேல். என்ன சொல்றாரு இந்த பாட்டுல? மெய்யன்பர்களே, முருகப்பெருமானின் திருவருள் கிடைக்க நான்கு எளிய வழிகளை உரைக்கிறேன் அப்படின்னு குருநாதர் நம்மளெல்லாம் ஒரு ஒரு அறைகூவல் விடுத்து நம்மளெல்லாம் கூப்பிட்டு ஒரு உபாயத்தை சொல்றார். நாலு உபாயம் சொல்றார். என்ன சொல்றாருன்னா, அந்த உபாயங்களை சொல்லி சொல்றார், இவற்றை கேட்டு பின்பற்றி நல்கதியை பெற்று நீங்கள் உய்யுங்கள். நாலு வழி என்ன? புலன் இன்பங்களை நாடி தரிகட்டு ஐம்புலன்கள் வழியே உங்கள் மனம் சென்று விடாமல் தடுங்கள். நம்பர் ஒன். நம்பர் ரெண்டு, சினம் கொள்ளும் வழக்கத்தை அடியோடு விட்டு ஒழி ஒழித்து விடுங்கள். மூணு, எப்பொழுதும் ஏழை எளியவருக்கு உங்களால் முடிந்தவரை இறைவனின் திருப்பெயரால் தானங்களை கொடுத்து கொண்டே இருங்கள். இறைவன் திருப்பெயரால் தானங்களை கொடுத்துட்டே இருங்க, உங்கள் பெயரை வச்சு சொல்லிடாதீங்க, ஏன்னா பாவம் சேர்ந்துடும். அடுத்தது, முருகப்பெருமானை நெஞ்சில் நிறுத்தி தியானித்து மனோலயமுற்று சொல்லற சும்மா இருக்கும் நிலையை மேற்கொண்டு அந்த நிலையில் அசைவற்று இருங்கள். நாலு, இந்த நான்கு வழிகளையும் நீங்கள் பின்பற்றி செய்வீர்களே ஆனால் என்ன கிடைக்கும்? ஏழு உலகங்களும் பிழைக்க வேண்டி கொடும் கோபக்காரனான சூரபத்மனின் உடல் பிளக்கும்படியாகும், கிரௌஞ்சமலையானது துளைபட்டு தூளாகி அழியும்படியாகும், தன்னுடைய கூர்மையான வேல்படையை விடுத்து அருளிய தனிப்பெரும் தலைவராகிய முருகப்பெருமானுடைய திருவருள் தானாகவே வந்து வெளிப்பட்டு உங்களை ஆட்கொள்ளும். இது முற்றிலும் சத்தியம், சத்தியம், சத்தியம் என்று அறிக அப்படின்னு நம்ம குருநாதர் நம்மை ஆற்றுப்படுத்துகிறார். முருக அருள் பெறுவதற்கு நமக்கு வழி சொல்கிறார். இந்த அற்புதமான பாடலை பழனியாண்டவர் திருவடிக்கு சமர்ப்பிப்போம். குருநாதர் அருணையா பெருமான் கரோர். முருகாச்சரணம்.